அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: உங்கள் உள்ளங்கள் குடிவெறிகளியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தமடையாதவாறு அந்நாள் திடீரென வந்து ஒரு கண்ணியைப் போல் உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாயிருங்கள். மண்ணுலகு எங்கும் குடியிருக்கும் எல்லார் மீதும் அந்நாள் வந்தே தீரும். ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கும் மானிடமகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். உங்கள் உள்ளங்கள் குடிவெறிகளியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தமடையாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள். நம் வாழ்வில் எது நம்மை மயக்கத்தில் ஆழ்த்துகிறது? எது நம்மை இறைவனிடமிருந்து விலக்கி வைக்கிறது? சிந்தித்து பாருங்கள். உலக ஆசைகளும் கவலைகளும் நம்மை சூழ்ந்திருக்கும்போது இறைவனின் பிரசன்னத்தை உணர முடியாமல் போகிறோம். ஒரு கண்ணி நம்மை சிக்க வைப்பது போல நாம் அறியாமலேயே அவற்றின் பிடியில் விழுகிறோம். விழிப்பாயிருங்கள். எப்போதும் ஜெபியுங்கள். இந்த நொடியில் இறைவனிடம் திரும்புவோம். நம் பலவீனங்களை அவரிடம் ஒப்படைப்போம். அவருடைய கிருபையால் இந்த உலகத்தின் மாயையிலிருந்து விடுபட்டு அவருடைய அன்பில் நிலைத்திருக்க மன்றாடுவோம். ஆண்டவரே, விழிப்போடு இருக்கவும் ஜெபிக்கவும் எங்களுக்கு கிருபை தாரும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பாராக.